கோவையில் அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு மாணவி இப்போ கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. இன்னைக்கு காலையில் துடியலூரில் அந்த 3 பேர் வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க. அப்படி
கூத்துக்கள், கும்மாளங்கள், ஆபாசங்கள், அருவருப்புக்கள், அட்டூழியங்கள் என தொலைக்காட்சி தொடர்களில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள். பிக் பாஸ்னு நிகழ்ச்சி நடத்துகிறான்னா பிட் பாஸ்னு நிகழ்ச்சி நடத்துகிறான். விட்டு பாஸ்.
ஓவர் பசியா இருக்கு.
விடுதி எத்தனை மணிக்குள்ளே மூடணும்? இரவில்
7:30 8 o'clock maximum sir.
8 மணிக்கு மேலே ஒரு பொண்ணு காணாமல் போச்சுன்னா விடுதியில் உள்ள வார்டன் தேடணுமா தேடக்கூடாதா? எங்கே போணுச்சு புத்தி? இந்த பொண்ணுக்கும் புத்தி இல்லை, அந்த விடுதிக்கும் புத்தி இல்லை. போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது. காவல்துறைக்கு தெரியாமல் அந்த பார் எப்படி நடத்த முடியும்? காவல்துறைக்கு என்ன தேவைன்னா காசு தேவை, பணியெல்லாம் அப்புறம்தான். பிக்காளி பேலுக்கு தினந்தோறும் நடந்திருக்கிறது எல்லா வேலைகளும். கஞ்சா விற்கிறான் உள்ள, மதுபாட்டில்கள் வித்திருக்கான் வெளியில, சரக்கடிப்பதற்கு எல்லா வகையிலையும் உள்ள கொண்டே வறுவல் துவையல் எல்லாம் வித்திருக்கான். ஆயிரக்கணக்கான பாட்டில்கள் அங்கே கிடப்பதாக நம்மளுக்கு நண்பர்கள் தொடர்பு கொண்டு சொல்றாங்க. நுழைவாயிலேயே நிறுத்திவிட்டு நாம் பேசி கொண்டிருக்கலாம் என்று பேசுகிறார்கள். 11 மணிக்கு ஒரு பையனோட ஒரு பொண்ணு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? எல்லோரும் கேட்பதைப் போல நானும் கேட்கிறேன். ஊழல் கொள்வதற்காக ஒளிந்து பேசுவதைப் போல நடிக்கிறீர்களா? ஏற்கனவே சமூக விரோதிகள் நடமாடுகிறார்கள் என்று அங்கே இருக்கிற பொதுமக்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள் 7 முறை.
அதே போலீஸ் தானே சார் இவங்களை காலையில் சுட்டு இன்னைக்கு காலையில் துடியலூர் கிட்ட பிடிச்சிருக்காங்க.
ரொம்ப மிகச்சிறப்பானது. பிடிச்சி வச்சுக்கிட்டு சுட்டாங்க. 2 கால்களிலும் 2 பேருக்கு குண்டு பாய்ச்சிருக்கு. எவ்வளவு துல்லியமாக காவல்துறை சுட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு குண்டு கூட செதறல. வேறு வழி இல்லை, சுட்டு தான் ஆகணும். நெருக்கடி ஆயிடுச்சு. கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிருச்சு. பாரதிய ஜனதா கட்சி வானதி சீனிவாசன் அக்கா நேத்தே போராட தொடங்கிட்டாங்க.
இவ்வளவு ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருப்பது என்பது அதிர்ச்சிக்கு எங்களை உள்ளாக்கி இருக்கிறது.
நீ வந்து தனியாக தானே பேசுகிற, நான் உங்ககிட்ட இந்த மாதிரி தான் அட்வான்டேஜ் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமாக இங்கே பார்க்கப்படுது சார்?
இப்போ விசாரணை தொடங்கலை. ஆனால் என்ன நடந்துருச்சுன்னு ஒரு வியூகம் நான் சொல்கிறேன். அந்த பொண்ணோட துப்பட்டாலாம் கலட்டி இருக்கையில் கிடந்திருக்கு. பேக்கு முன் இருக்கையில் கிடந்திருக்கு. ஆனால் பிடிச்சி இழுத்து வெளியில் கொண்டு வந்தது பின் இருக்கையில். ஒருத்தரே கேட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் போலீஸ் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வரல. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு யோசிச்சு பாருங்க.
நைட்டு ஃபுல்லாக.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், சரி போ பார்த்துக்கலாம்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது நேத்திலேருந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கோவையில் அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு மாணவி இப்போ கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. இன்னைக்கு காலையில் துடியலூரில் அந்த 3 பேர் வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளி வந்திருக்கு.
இதை பற்றி ஆயிரம் வந்து ரெண்டு பக்கமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. யார் அந்த பொண்ணு நைட்டு 11 மணிக்கு போய் வெளில போய் பேச சொன்னது? இது ஒரு கேள்வி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெண்களுக்கு இங்கே ஒரு இவ்வளோ பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சேஃப்டின்ற ஒரு மெஷர்மெண்ட் எங்கே இருக்குது? இது வந்து ரொம்ப ஒரு அநியாயமாக இருக்குல்ல சார். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி அண்ணா யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே நடந்த சம்பவம், நம்ம யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு எவ்வளோ பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம், முடியவே இல்லை. அதுக்குள்ளே அடுத்த ஒரு இன்சிடெண்ட், அடுத்த ஒரு இன்சிடெண்ட் அப்படின்னா இது எங்கே தான் சார் முடிய போகுது?
கார்த்திகை தொடங்க இருக்கிறது. நவம்பர் தொடங்கிவிட்டது. மண்ணுரிமை காத்த மகத்தான போராளிகளுடைய நினைவு மாதங்கள். காந்தல் மலரை காலடியில் வைத்து சூடி கண்ணீர் ததும்ப கதறி அழுகிற மாதம் தொடங்கியிருக்கிறது. ஏன் தன் தேசத்தை காப்பதற்காக தன்னுயிரை தந்த மகத்தான போர் மறவர்கள் தமிழீழ தாயகத்தில் இன்றைக்கும் காற்று மண்டலத்தில் கலந்து வாழ்கிறார்கள். அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கம். ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? தேசத்தை காப்பதற்காக கழுத்திலே நஞ்சு குப்பிகளை கட்டி கொண்டும் உடம்பிலே வெடிகுண்டை கட்டி கொண்டும் தன் தாயக பூமியை மீட்டெடுப்பதற்கான களத்தில் நின்ற அந்த மாபெரும் போராளிகள், பெண் போராளிகளை சொல்கிறேன். இங்கே என்ன நடக்குது? பருவத்துக்கு வருவதற்கு முன்னாடியே பக்குவம் தேட ஆரம்பிக்கிறது. இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்கள் யார்? பெண்களை. கூத்துக்கள், கும்மாளங்கள், ஆபாசங்கள், அருவருப்புக்கள், அட்டூழியங்கள் என தொலைக்காட்சி தொடர்களில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள். பிக் பாஸ்னு நிகழ்ச்சி நடத்துகிறான்னா பிட் பாஸ்னு நிகழ்ச்சி நடத்துகிறான். விட்டு பாஸ். மதுரையைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி படிப்பதற்காக கோவை சென்றிருக்கிறார். ஒரு மெக்கானிக்கல் காதல் படத்தில் வர்ற கதை தான். ஒரு மெக்கானிக்கலை காதலிக்கிறாள். கல்லூரி விடுதி உள்ளே இருக்குது, கல்லூரிக்கு உள்ளேயே இருக்குது. வெளியில் வருகிற போதெல்லாம் பார்ப்பதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது கல்லூரி நிர்வாகம். கட்டுப்பாடுகள் இல்லை, ஒழுங்கீனங்கள் இல்லை. அந்தி சாய்கிற அந்த பொழுதுகளில் காதலன் தன் கைபேசி அழைப்புகளின் மூலமாக வரவழைக்கிறார். விடுதி எத்தனை மணிக்குள்ளே மூடணும்? இரவில்
7:30 8 o'clock maximum sir.
8 மணிக்கு மேலே ஒரு பொண்ணு காணாமல் போணுச்சுன்னா விடுதியில் உள்ள வார்டன் தேடணுமா தேடக்கூடாதா? எங்கே போணுச்சு புத்தி? இந்த பொண்ணுக்கும் புத்தி இல்லை, அந்த விடுதிக்கும் புத்தி இல்லை. அப்போ அந்த விடுதி என்ன கோணத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை விசாரணை கமிஷன் உருவாக்கப்பட வேண்டும்.
10 மணிக்கு மேலே ஒரு பொண்ணு காணாமல் போச்சுன்னு சொன்னால் அதை பார்க்கறதுக்கு துப்பில்லாத கல்லூரி இழுத்து மூடுன்னு நான் சொல்கிறேன். அந்த விடுதியை இழுத்து மூடு. எதற்காக கல்வி நிறுவனங்கள் நடத்துறீங்க தமிழ்நாட்டில்? கும்மாளத்துக்கா? கூத்தடிப்பதற்காகவா? கைபேசி அழைப்புகள் காதலிக்கு செல்லுகிறது. 9 மணிக்கெல்லாம் வந்துவிடு, பிருந்தாவன் நகர் முக்கத்தில் என் மகிழுந்து காத்திருக்கும் என்று அவன் சொல்லவில்லை. உன் விடுதிக்கு பக்கத்திலே என் கார் வந்து நிற்கும். TN 37 67 36 போய் நின்றது. காதலி வந்த சந்தோஷத்தில் கையும் ஓடாமல் காலும் ஓடாமல் காரை நகர்த்த தொடங்கியிருக்கிறான். ஏறிக்கொண்டாள் காதலி. முன் இருக்கையில் 2 பேரும் ஓட்டுவதைப் போலவே காரை இயக்கி ஓட்டியிருக்கிறார்கள். விமான நிலையத்தினுடைய தெற்கு புறம் பிருந்தாவனம் நகர். விமான நிலையத்திற்கு 100 மீட்டர் தொலைவில் ஒரு மதுபான பார் இயங்கிக் கொண்டிருந்ததை தடை செய்தார்கள். மீண்டும் இயங்கியிருக்கிறது.
ம்.
போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது. காவல்துறைக்கு தெரியாமல் அந்த பார் எப்படி நடத்த முடியும்?
ம்.
காவல்துறை கையூட்டு வாங்கியிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். காவல்துறைக்கு என்ன தேவைன்னா காசு தேவை, பணியெல்லாம் அப்புறம்தான். பிக்காளி பேலுகு அந்த காவல் நிலையம் பீளைமேடு E2 Kovai விமான நிலையத்தை கண்காணிக்கக்கூடிய காவல் நிலையம். ஆய்வாளர்லாம் முடிச்சு கைது பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். கட்டிங் வாங்காமல் அங்கே அந்த இது பார் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. வாங்கிட்டு போகிற அத்தனை பேரும் அந்த பின்னாடி இருக்கிற மைதானம், கிழக்கு புறம் இருக்கிற மைதானம், கிட்டத்தட்ட 1700 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட வானாந்தர பூமி, செடி கொடிகள் ஆங்காங்கே மண்டி கிடக்கிற இடம், தினந்தோறும் நடந்திருக்கிறது எல்லா வேலைகளும். கஞ்சா விற்கிறான் உள்ள, மதுபாட்டில்கள் விற்றுருக்கான் வெளியில், சரக்கடிப்பதற்கு எல்லா வகையிலையும் உள்ளே கொண்டே வறுவல் துவையல் எல்லாம் விற்றுருக்கான். ஆயிரக்கணக்கான பாட்டில்கள் அங்கே கிடப்பதாக நம்மளுக்கு நண்பர்கள் தொடர்பு கொண்டு சொல்கிறான்.
அது விமான நிலையம் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸு. அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்றது எப்படி சார் போலீஸையும் தாண்டி எந்த ஒரு வேற ஒரு எந்த ஒரு அதிகாரிகளுக்குமே தெரியாமல் இருந்திருக்கும்னு நீங்கள் நம்புறீங்க?
வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் கிராம நிர்வாக அதிகாரி வேலை செய்கிறான். அவனுக்கு கீழே 5 கங்காணிகள் என்கிற நபர்கள் வேலை செய்வார்கள். ஊராட்சி மன்றத்தினுடைய செயலாளர் வேலை செய்கிறார். மக்கள் நல பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள். மொத்தம் 8 பேருக்கு மேலே ஒரு ஊராட்சிக்குள்ளே வேலை செய்கிற அரசு ஊழியர்கள். இவங்களுக்கு தெரியாமல் அதெல்லாம் நடக்குமா?
காவல்துறைக்கு தகுந்த தகவலை சொல்லணும், சொல்லியிருப்பாங்க. காவல்துறை என்ன சொல்லுவான்? இதெல்லாம் ஒரு வேலையா போயா, அவன் குடிக்கிறான் ஜாவுறான், நம்மளுக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு? இப்படித்தான் இவர்கள் ஆட்சி முறையை கையாண்டிருக்கிறார்கள். இந்த திருட்டு மாடல் ஆட்சி, திராவிட மாடல் என்கிற பொய்க்கூற்றுகளை சொல்லியே 2.0 வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? மானம் சூடு சொரணை இல்லை? மக்களை ஏமாற்றுவதே உங்களது திட்டமா 2.0? என்ன ஆட்சி முறை நடத்துகிறீர்கள் நீங்கள்? கார் பயணிக்கிறது விமான நிலையத்தின் பின்புறமாக. ஆங்காங்கே கைபேசிகளின் லைட்டுகளில் குடிகாரர்கள் குடித்து கும்மாளமிட்டுக்கிட்டு இருக்கிற சத்தங்கள். நுழைவாயிலே நிறுத்திவிட்டு நாம் பேசி கொண்டிருக்கலாம் என்று பேசுகிறார்கள். 11 மணிக்கு ஒரு பையனோட ஒரு பொண்ணு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? எல்லோரும் கேட்பதைப் போல நானும் கேட்கிறேன். ஊழல் கொள்வதற்காக ஒளிந்து பேசுவதைப் போல நடிக்கிறீர்களா? எத்தனையோ இடங்கள் இருக்கிறது. மகிழுந்தில் தானே உட்கார்ந்திருக்கிறீர்கள். காட்டுக்குள் சென்று போய் கண்ணாமூச்சி விளையாடுவதற்காக உங்கள் கார் அங்கே பயணித்தது. ஏற்கனவே சமூக விரோதிகள் நடமாடுகிறார்கள் என்று அங்கே இருக்கிற பொதுமக்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள் 7 முறை.
அப்பயுமே எந்த ஆக்ஷன்ஸும் எடுக்கல.
எடுக்கல. அது துப்புக்கட்ட காவல்துறை. நான் தான் சொல்கிறேன், அந்த அதிகாரி காவல் ஆய்வாளரை கைது பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பொறுக்கி பயலுங்கிறேன் நான். கையூட்டு வாங்கி கொண்டு கண்டும் காணாமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க பார்ப்போம். காவல்துறை எதற்காக இயங்குகிறது?
அதே போலீஸ் தானே சார் இவங்களை காலையில் சுட்டு இன்னைக்கு காலையில் துடியலூர் கிட்ட பிடிச்சிருக்காங்க.
ரொம்ப மிகச்சிறப்பானது. பிடிச்சி வச்சுக்கிட்டு சுட்டாங்க.
காவலர்களை தாக்க வரும்பொழுது அவங்க தப்பு.
நான் தான் நேற்றே ஒரு வலையொலி தளத்தில் பேசினேன். கடைசியாக வந்து எங்கே செய்வாங்கன்னா 3 பேர் பிடிப்பானுங்க, ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணுவானுங்க, கேஸை முடிப்பானுங்க, முழங்காலுக்கு கீழே சுடுவானுங்க, பிடிக்க போன போலீஸுக்கு இடது கையில் வெட்டு விழுகும்னு சொன்னேன். எல்லா வெட்டுகளும் இடது கையில் தான் போலீஸுக்கு மட்டும். இது எப்படின்னே தெரியல, தாரக மந்திரம். இன்றைக்கு காலையில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கிற தவசி, சதீஷ் என்கிற கருப்பசாமி, இந்த சதீஷனுடைய அண்ணன் கார்த்திக் என்கிற காளீஸ்வரன், ஒரே குடும்பத்தில் 2 பேர். இவங்க 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து இருகூர் பகுதியில் போய் தங்கி வீடு எடுத்து கட்டட வேலைகளை செய்யக்கூடியவர்கள். காமம் தலைக்கு ஏறி இருக்கிறது. ஏற்கனவே இவர்கள் மீது ஒரு கொலை வழக்கு மற்றும் 3 கொள்ளை வழக்குகள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இன்றைக்கி கோவை அரசு மருத்துவமனை கல்லூரி வளாகத்திற்குள்ள பாதுகாக்கப்பட்ட அறையில் 2 கால்களிலும் 2 பேருக்கு குண்டு பாய்ஞ்சிருக்கு. எவ்வளோ துல்லியமாக காவல்துறை சுட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு குண்டு கூட செதறல, இருட்டுக்கல. அதுவும் இவ்வளவு அதிநவீனத்துவ காவல்துறையை நான் இப்பொழுதுதான் பார்க்கிறேன். இரவிலேயே குறிபார்த்து துல்லியமாக சுடக்கூடிய காவல்துறை.
உங்கள் பித்தலாட்டம் என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நேற்று இரவே பிடிச்சிட்டிங்க, 9 மணிக்கெல்லாம் விசாரிக்கிறீங்க. விடிய விடிய வச்சு விசாரிச்சுட்டு இரவு 12:15 மணிக்கு ஒரு இடத்துல கூட்டியை கொண்டு வச்சு படுங்கடான்னு சொல்லி காலில் படுக்க வச்சு முட்டிக்காலில் சுட்டுட்டீங்க. தப்பித்து ஓடுங்கிற போது சுட்டம்னு சொல்கிறது, அருவாளை பயன்படுத்தி இருக்கிறார்கள்னு சொல்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர்னு ஒரு காவல்துறை நண்பருக்கு இடதுகை மணிக்கட்டில் வெட்டு விழுதுருக்கு, ஒரு வெட்டு. யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? உண்மையை சொல்லுங்கள், தயவு செய்து உண்மையை மக்களுக்கு புரிய வைங்க. பொய் பொய்யா பேசுகிறதே பொழப்பு, பொய் பொய்யா அறிக்கை கொடுக்குறதே பொழப்பு.
சார், இப்போ இந்த விஷயங்கள் வந்து ஒரு
இருங்க, நான் எல்லாத்துக்கும் சொல்லி வரேன். துடியலூர் பகுதி வெள்ளைக்கிணறுங்கிற இடத்துல தான் இப்போ இந்த 3 பேர் பதுங்கி இருப்பதாக சொல்லி சுற்றி வளர்த்து பிடிச்சி சுட்டதாக.
ம்.
இப்போ வெள்ளைக்கிணறு போலீஸும் இதில் வர்றாங்க உள்ள. இதில் பீலைமேடு காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய அர்ஜுன், இவரைத்தான் தீவிரமாக விசாரிக்கணும்னு நான் சொல்கிறேன். இவர் தான் அங்கே சுட்டிருக்கிறார். ஏன் வேறு வழி இல்லை, சுட்டு தான் ஆகணும். நெருக்கடி ஆயிடுச்சு, கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிருச்சு. பாரதிய ஜனதா கட்சி வானதி சீனிவாசன் அக்கா நேத்தே போராட தொடங்கிட்டாங்க.
ஏன்னா அது அவங்க அவங்க நிற்கிற ஐ மீன் அந்த ஏரியா இல்லை சார் அவங்க.
ஆமாம், போராடத்தான் செய்வாங்க. அடுத்து சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர் ஞானசேகரன், அவர் இப்போ வந்து ஜாயிண்டாக இருக்கிறார். அவருக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் விசாரிக்கப்பட வேண்டியது யார் என்றால் பீலைமேடு காவல் ஆய்வாளர் அர்ஜுனை பிடிச்சி கைது பண்ணுங்க. கட்டிங்க வாங்காமல் இது நடக்காதுங்க. எப்படிங்க மூடப்பட்ட பார் மீண்டும் திறந்து விற்பாங்க? போலீஸுக்கு தெரியாது அது. எதுக்கு இன்டெலிஜென்ஸ் பிரிவு வச்சுருக்கிறீங்க நீங்கள்?
சார்,
3 பிரிவை எதுக்கு வச்சுருக்கிறீங்க ஒவ்வொரு காவல் நிலையத்துலையும்?
நியாயமான கேள்விகள் தான் சார். இதை யாருமே இப்போ டினை பண்ணலை. ஆனால் தொடர்ந்து பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாலியல் வன்கொடுமைகள், அதுவும் கூட வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்காரு, பேசுகிறாங்க, ஓகே சார். அது ஏன்றது அது அடுத்த கேள்வி. ஏன் அவங்க 11 மணிக்கு போனாங்கன்றது ஒரு அடுத்த கேள்வி. இருந்தாலும் ஒரு பெண்ணும் ஒரு பையனும் வந்து பேசிட்டு இருக்காங்க, இல்லை அவங்க வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கும்போது கூட அது அத்துமீறி வந்து நீ வந்து தனியாக தானே பேசுகிற, நான் உங்ககிட்ட இந்த மாதிரி தான் அட்வான்டேஜ் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயமா இங்க பார்க்கப்படுது சார்?
இப்போ விசாரணை தொடங்கலை. ஆனால் என்ன நடந்துருச்சுன்னு ஒரு வியூகம் நான் சொல்கிறேன். அந்த பொண்ணோட துப்பட்டாலாம் கலட்டி இருக்கையில் கிடந்திருக்கு, பேக்கு முன் இருக்கையில் கிடந்திருக்கு. ஆனால் பிடிச்சி இழுத்து வெளியில் கொண்டு வந்தது பின் இருக்கையில்.
அப்போ எந்த கோலம்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அங்கே ஒரு சம்பவம் நடந்ததை உற்று பார்த்து நோட்டம் செய்து அந்த பொண்ணை வெளியில் இழுத்து அரை நிர்வாண கோலத்தோடு தூக்கிட்டு போயிட்டான். எங்கே? காருக்குள்ளேருந்து காட்டுக்குள்ளே. காடுனா என்ன, பெரிய காடெல்லாம் கிடையாது, செடிகள் ஆங்காங்கே மண்டி இருக்கிற காடு.
ம்.
ஒரு அந்த கம்மாக்கரைன்னு சொல்லுவோம்ல, அந்த கம்மாக்கரை மாதிரி ஒரு உயரமான பகுதி. அந்த பகுதியில் ஏறி உள்ளே இறங்கினோம்னா அந்த செடி கொடிகள்லாம் நிறைய இருக்கும். அங்கே கொண்டு போய் முடிச்சிட்டாங்க.
ம்.
இரவு 11 மணிக்கு மேலே 11:30க்கு தொடங்கிய கற்பழிப்பு சம்பவம் விடிய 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 4:30 மணி வரை நடந்து அவர்களுக்கும் போதை தெளிந்து 3 பேருக்கும். அதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், யோசிக்கவே முடியாத அசிங்கம், அருவருப்பு. அதுக்கு அது என்ன, அதுக்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு காய்ச்சல் வந்துடும்.
மன உளைச்சல் ஆயிடும் சார். அந்த பொண்ணோட மனநிலையை வந்து ஒரு அது அக்செப்டே பண்ண முடியாது சார்.
18 இடங்களில் கீறல்கள், மார்பு பகுதி முழுக்க கடிச்சு எடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த காம வெறியர்களை எப்படி விடுவது? அதுக்காக சுட்டுக்கொள்வது என்பது, விசாரணைக்கு முன்னாடியே சுட்டுக்கொள்வது என்பது தவறு. எல்லா விசாரணையும் முடிச்சுப்புட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, வாக்குமூலங்கள் வாங்கிட்டு என்ன வேணாலும் பண்ணுங்கள். இந்த மாதிரி அயோக்கிய பயல்களா நீதிமன்றத்தில் உங்கள் பாணியில் நீங்கள் செய்வீங்களே. இப்போ நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறார். நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் எங்கே சுட்டம்னு சொல்கிற இடத்துல போலீஸ் என்ன பண்ணியிருக்கோம், அங்கே தான் படுக்க வச்சு சுட்டுட்டு காலில் ஓடும்போது சுட்டுட்டோம்னு அறிவிச்சிட்டாங்க. அன்றைக்கு இரவு இந்த 3 பேரும் ஒவ்வொருத்தனா கற்பழிச்சானா, ஒருத்த மேலே ஒருத்தன் ஏறி கற்பழிச்சானாங்கிறது யோசித்து பார்க்க முடியாது. ஏன்னா போதையில் இருக்கான் 3 பேருமே. நீ முந்தி நான் முந்தி நான் முந்தி நீ முந்தின்னு அதை எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா 18 இடங்களில் அந்த பெண்ணுக்கு வந்து கீறல்கள், கடிப்பது, குதறுவது என்ற கோணத்தில் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் அரக்கர்கள். அப்போ இதுக்கு காரணம் என்ன? எல்லா இடத்துலையும் போதை வஸ்துக்கள் விற்கப்படுகிறது தமிழ்நாட்டில்.
அந்த கூட இருந்த அந்த இவர் இந்த பொண்ணோட கூட டிராவல் பண்ண அந்த ஒரு பர்சன் வந்து அவர் தான் போய் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் வந்து தேடி இருக்காங்க சார். ஆனால் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது.
அதெல்லாம் சும்மாங்க.
அதுக்கு
6 இடத்துல அவனுக்கு வெட்டு விழுந்திருக்குங்க அந்த பையனுக்கு. அவன் மயக்க நிலைக்கு போயிருக்கிறான். அவன் காவல் நிலையம் எதுவென்றே தெரியாமல் தேடி இருக்கிறான். எங்கே இருக்குன்னு தெரியல அவனுக்கு. ஒருத்தரே கேட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் போலீஸ் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வரல. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு யோசிச்சு பாருங்க.
நைட்டு ஃபுல்லாக
கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், சரி போ பார்த்துக்கலாம். இந்த போலீஸ் புத்தி எப்படி இருக்குன்னா, எவன் செத்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தேவை கேஸ்.
நைட்டு ஃபுல்லாக தேடணும், ஆனால் எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் விடிய
அட்டர் பிராடுகள். ஏங்க அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டது விடிய விடிய கற்பழிச்சிருக்கிறான். கத்தி இருக்கும், வாயை பொத்திருப்பாங்க, சவுண்டு வந்திருக்கும். எங்கே தேடுனானுங்க அவனுங்க? திமிரி இருப்பான்ல, கத்தணும்னு நினச்சிருப்பான்ல, தன் காதலன் என்ன ஆனானோ, வெட்டுப்பட்டானே, இறந்துட்டானா இருக்கிறானான்னு சொல்லி கதறி இருப்பான்ல.
உன்னையும் முடிச்சிருவோம்னு சொல்லி மிரட்டி இருக்கிற சத்தமாவது கேட்டிருக்கும்ல. அப்போ காவல்துறை எங்கே போணுச்சு? அங்கே போணுச்சா? நான் கேட்குறேன். விடியற்காலம் காலை கடன்களை முடிக்க சென்றவர்கள் பார்த்துருக்காங்க. முக்கி முணங்கிக்கிட்டு அழுதுகிட்டு ஒரு பொண்ணு முழுக்க முழுக்க நிர்வாண கோலத்தோடு ஒரு இடத்துல இருக்கிறா. அதற்கு பிறகுதான் காவல்துறையே போய் துணிமணி எடுத்து கொடுத்து போட சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ இரவெல்லாம் எங்கே நீங்கள் தேடுனீங்க? நக்குனீங்களா தேடுனீங்களா? நான் கேட்குறேன். அசிங்கமாக வருது என் வார்த்தையில். தேடணும்னு சொல்லி ஏன்டா ப்ராடு பண்ணுறீங்க? பித்தலாட்டம் ஏன் பண்ணணும்? ஒரு செய்தி, போன வாரம் அசோக் நகரில் காவல் நிலையத்திற்கு எதிர்த்தாப்புலேயே ஒருத்தனை வெட்டி கொண்டான். ஒருத்தன் தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும் சார்.
ஒரு வீதி கூட்டுற நண்பர் ஒருத்தர் ஓடிய போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு. எங்கே வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க சார், போய் பாருங்க.
ம்.
போலீஸ் போகவே இல்லைங்க. ஒரு மணி நேரம் உயிருக்கு போராடி இருக்கிறாங்க காவல் நிலையத்திற்கு எதிர்த்தாப்புலையே. இதாங்க காவல் புத்தி. இங்கே நகரத்துக்குள்ளே எப்படி நடக்குதுன்னா அங்கே காட்டுக்குள்ளே என்ன நடக்கும்? செத்துட்டாளா இருக்கிறாளான்னு கூட விசாரிச்சிருப்பானுங்க. அவன் செத்துட்டானா இருக்கிறானான்னு கூட விசாரிச்சிருப்பானுங்க. இந்த போலீஸ் புத்தி எப்படி இருக்குன்னா அசால்ட்டுத்தனம், ஒரு உயிரை காப்பாற்றுகிற எண்ணம் இல்லாதவர்கள்.
அந்த பெண்ணோட மனநிலை, இப்போ அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அதெல்லாம் வேறு சார். ஆனால் இந்த சொசைட்டியை திருப்பியும் ஃபேஸ் பண்ணி அந்த அவங்க அதை மீண்டு எப்படி வரப்போகிறாங்க அப்படின்றதெல்லாம் உண்மையாகவே ரொம்ப கவலைக்கான ஒரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது சார்.
அதாவது
பெண்களுக்கு சேஃப்டி அப்படின்றது
நான் ஒன்று சொல்கிறேன், அதான் முதவே நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெண்கள் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டிய துர்பாக்கிய நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பெண்கள் யாரையும் நம்பிவிட முடியாது. ஆட்சியாளர்களை நம்பவே முடியாது. ஆட்சியின் கீழ் அதிகாரத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய காவல்துறையும் நம்பிவிட முடியாது. உங்கள் உயிர்னா நீங்கள் தான் பாதுகாப்பு. First safety one of the man safety, அவ்வளோதான்.
இப்போ சிஎம் அவர்கள் இதுக்கு என்ன மாதிரியான தொடர் சம்பவமாக இது நடந்திருக்கு சார், நடந்துட்டுருக்கு.
முதலமைச்சர் அறிக்கை கொடுக்கல, வக்காலத்து வாங்குகிற கூட்டணி கட்சியில் இதுவரை எதுவும் பேசலை. துப்பு இல்லை உங்களுக்கெல்லாம். ஏன்டா இவ்வளோ தூரம் முட்டு கொடுக்குறீங்க ஒரு ஆட்சிக்கு, கேவலமான ஆட்சிக்கு, மோசகரமான ஆட்சிக்கு, துயரம் கொடுக்குற ஆட்சிக்கு இவ்வளவு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? யாராவது ஒருத்தங்க வெளியில் வந்து போராடி இருக்காங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே மாபெரும் போராட்டத்தை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல போராட தொடங்கிட்டாங்க. நான் பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தன்னிகர் இல்லா தம்பிகள் ஆயிரக்கணக்கான பேர் கூடி நிற்கிறான் அன்னைக்கு, தெரியுமில்ல உங்களுக்கு? நேற்றைய தினம் என் பிரபாகரனுடைய தேசிய தலைவருடைய பிள்ளைகள், தேசிய தலைவருடைய தம்பிமார்கள் அனுமதி இல்லாத பாறை அடித்து நொறுக்கி இருக்கிற அந்த தம்பிகளுக்கு என்னுடைய சல்யூட்.
ஆமாம் சார், அங்கே இருக்கிற அந்த மதுபான கடைகளை வந்து மதுபான கடையை வந்து அவங்க அடித்து நொறுக்கியிருக்காங்க. அது உண்மையாகவே இந்த தருணத்தில் பாராட்டு தெரிவிக்கிற ஒரு விஷயம் தான் சார்.
அந்த தம்பிகளுக்கு நான் பாராட்டுவதை விட உங்கள் கால்களில் விழுந்து நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்த செயல் சரியானது. நீங்கள் உண்மையான தேசிய தலைவரின் தம்பிகள், பிள்ளைகள். ஆகையால் உங்களுக்கு ரோசம் வந்திருக்கிறது, ஆத்திரம் வந்திருக்கிறது, அடித்து நொறுக்கியிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு காலையில் அதிமுக போராட்டம், தமிழக வெற்றிக் கழகம் அபரிமிதமான ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு நிற்கிறான். மஞ்சளும் சிவப்பும் கலந்த என் தாயக விடுதலை கொடியைப் போல துண்ட தோளில் அந்த நிறத்து கொடியை போட்டுக்கிட்டு களத்தில் நிற்கிற என் தம்பிகள், தமிழக வெற்றிக் கழகம் ஒரு முனைப்பான போராட்டத்தை முன்னெடுக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இப்பொழுது. ஆனால் ஆளுங்கட்சி எங்காவது ஒரு வார்த்தை, ஆளுங்கட்சிக்கு சொம்பு தூக்கிகளாக இருப்பவர்கள் யாராவது ஒரு வார்த்தை, ஆளுங்கட்சிக்கு முட்டு கொடுக்கிற இது போன்ற ஈனச் செயல்களை செய்யக்கூடிய அரசுக்கு சப்போர்ட் பண்ணுகிற இந்த கூட்டணி கட்சிகள் என்னங்க நாடு இது? கூட்டணி கட்சியில் தலைமை பண்பு ஏற்றுக்கிற திருட்டு மாடல் ஆட்சியில் ஒரு குற்றம் என்றால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? டேய், சீட்டுக்காக இப்படி வக்காலத்து வாங்கிக்கிட்டு, அற்ப பதவிக்கு இப்படி போய் அடிபணிஞ்சுக்கிட்டு கேவலம் அல்ல உங்களுக்கு? என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்கள்? 34 இதுவரை இது போற வன்புணர்வு செய்து கொள்ளப்பட்ட கொலைகள் இதுவரை 34 நடந்திருக்கு தமிழ்நாட்டில். 4.5 ஆண்டு கால ஆட்சியில் 33 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது. 6891 படுகொலைகள்.
ஃபைன் சார், இந்த விஷயம், இந்த கேஸ் எப்படி வந்து தொடர்ந்து வந்து அதுக்கு நடத்த போகிறாங்க அப்படின்றத இன்றைக்கி வந்து இப்போ நீதியரசர் அங்கே போயிருக்காரு, அங்கே என்ன சம்பவங்கள் விசாரிச்சுட்ருக்காங்க, இது எந்த மாதிரியான இந்த கேஸ் வந்து மாறப்போகுது வரப்போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.